கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே ஆலடியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே சி வேல்முருகன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணைச் செயலாளர், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு தலைவர் ரவிச்சந்திரன், விருத்தாச்சலம் நகர செயலாளர் சந்திரகுமார், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணைச் செயலாளர் தேவபிரசாத், எம்ஜிஆர் அணி மாவட்ட துணைத் தலைவர் டி சி வேல்முருகன், ஒன்றிய துணைச் செயலாளர் பிரபாகரன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சுப்பிரமணியன், ஒன்றிய இளைஞரணி பாசறையின் தலைவர் கே சி குமார், ஒன்றிய பாசறை செயலாளர் விக்னேஷ், ஒன்றிய மாணவரணி செயலாளர் அரவிந்த் கிளைச், செயலாளர்கள் ராஜேந்திரன், ஜெயமணி, தட்சிணாமூர்த்தி, குப்புசாமி, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் ராசாத்தி வேல்முருகன் மற்றும் ஒன்றிய நகர கிளை கழக கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.